முதல் F-16 சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சா அப்படின்னா இந்த இடத்துல இந்த சம்பவத்தை பண்ணது யாரு? ஒரு நிமிஷம் இரு. F-16 சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சுன்னு சொல்ற இந்த சம்பவம் யாரு பண்ணதுன்னு கேட்குற. என்னதான் நடந்திருக்கு? F-16 உண்மையிலே சுட்டு வீழ்த்திட்டாங்களா? அப்படி நடந்திருந்தா அந்த சம்பவத்தை பண்ணது யாரு? நான் முதல் சென்டென்ஸை சொன்னதும் உங்க எல்லாருக்கும் வந்திருக்கக்கூடிய கேள்வி அதுதான். ரஷ்யா உக்ரைன் போர்ல இன்னைக்கு அதிரடி திருப்பமா பல சம்பவங்கள் நடந்திருக்கு. குறிப்பா சொல்லணும்னா ஒரு 30 நாளுக்கான சீஸ்ஃபயருக்கு புத்தின் ஒத்துட்டு இருக்காரு. ஆனா அது நீங்க நினைக்கக்கூடிய சீஸ்ஃபயர் இல்ல, இது வேற ஒரு சீஸ்ஃபயர். அதே மாதிரி இந்த F-16 சுட்டு வீழ்த்தப்பட்டது சம்பந்தமா சில முக்கியமான செய்திகளானது வெளியில வந்திருக்கு. இது எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கி Tamil Pokkisham TP Trendings. Russia உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இந்த F-16 ஒரு டாபிக் இல்லை, இந்த F-16 விமானம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதுக்கு முன்னாடி சில செய்திகள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. மெயினாக சொல்லணும்னா இந்த கர்ஸ்கில் நிலவக்கூடிய பிரச்சனை இப்போ இன்னொரு கட்டத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்குன்னே சொல்லலாம். 2 நாளைக்கு முன்னாடி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களுக்கும் ஒரு ஃபோன் கால் ஆனது ஏற்படுத்தப்பட்டுச்சு. சில மணி நேரங்கள் நீடித்த இந்த ஃபோன் காலுக்கு அப்புறமா ரெண்டு நாட்டு தலைவர்களும் இல்லை அவங்களோட அபிஷியல் அதிகாரிகளும் இதை பத்தின சில பேச்சுவார்த்தைகளை வெளியில சொல்லியிருந்தாங்க. நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையோட முடிவுல முக்கியமான சில முடிவுகள் இந்த ரஷ்யா உக்ரைன் சம்பந்தப்பட்டது எடுக்கப்பட்டதா சொல்லியிருந்தாங்க. அதுல மெயினான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யா இதுக்கப்புறம் எந்த ஒரு புது அஃபென்சிவும் பண்ணக்கூடாதுன்றதும், கர்ஸ்கில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு உயிர் பிச்சை மனிதாபிமான அடிப்படையில் தரணுன்றதும் ஒரு முக்கியமான குறிக்கோளா இருந்துச்சு. இப்போ இதோட தொடர்ச்சியை இப்போ என்ன நடந்திருக்குன்னா, 30 நாட்கள் சீஸ்ஃபயர் டீலுக்கு ரஷ்யா இந்த இடத்துல ஓகே சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இதுக்கப்புறம் 30 நாளுக்கு பெருசா எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதா? 30 நாளைக்கு ரஷ்யா உக்ரைன் போர் நின்னுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு பர்டிகுலர் கிரைட்டீரியால ஒரு முக்கியமான ஒரு கோட்பாட்டின் கீழே இந்த ஒரு சீஸ்ஃபயர் டீலானது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ரெண்டு தரப்புகளும், அதாவது ரஷ்யாவும் சரி உக்ரைனும் சரி, இந்த இடத்துல மாறி மாறி அவங்களோட எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் மேல அட்டாக் பண்ணக்கூடாது. அதாவது ரஷ்யா எந்த ஒரு பவர் பிளான்ட்ஸ் மேலேயும் பவர் கிரிட்ஸ் மேலேயும் தெர்மல் பவர் ஸ்டேஷன் அனல் மின் நிலையங்கள் மேலேயும் அவங்களோட தாக்குதல்கள் நடத்தக்கூடாது. அதே மாதிரி உக்ரைனும் ரஷ்யாவோட மின் நிலையங்கள் மேலேயும் அவங்களால இந்த எலக்ட்ரிசிட்டியை உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த ஒரு ஸ்டேஷன்ஸ் மேலேயும் எந்த ஒரு தாக்குதலும் பண்ணக்கூடாதுன்றது இந்த ஒரு சீஸ்ஃபயர் டீல் மூலயமா முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ அடுத்த 30 நாட்களுக்கு இந்த ரெண்டு தரப்பும் மாறி மாறி அவங்களோட பவர் கிரிட்ஸ் மேல நடத்தக்கூடிய தாக்குதல்ன்றது கண்டிப்பா குறையும்னு சொல்லலாம். ஆனா இதுக்கப்புறம் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா நடந்திருக்கு? இதே மாதிரி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் கிட்ட பேசின மாதிரியே உக்ரைனோட அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கிட்டையும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்திருக்காரு. இதுவும் சில மணி நேரங்கள் நடந்திருக்கதா சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா? கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க இன்னும் ரெண்டு கொடுமை வந்து ஜிங்குச்சான்னு ஆடிச்சான்னு சொல்லுவாங்க. உக்ரைனுக்கு இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை என்ன? ரஷ்யா அவங்களோட நிலங்களை பிடிக்கிறாங்க, அதனால ஒரு பெரிய போர் ஏற்படுது. இப்படி ஏற்பட்ட போர்ல ஆல்மோஸ்ட் உக்ரைன் கிட்ட இருக்கிறதுல ஒரு 70% அதிகமான இயற்கை வளங்கள் இருக்கக்கூடிய பகுதி ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. ஆனா இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஐரோப்பிய கண்டத்திலேயே மிகப்பெரிய ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட், அணு ஆற்றல் மின் நிலையம்ன்றது ஜாப்ரோசிஷியா, அது ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. உக்ரைனோட எலக்ட்ரிசிட்டியில 30%, 1 இல்லை 2 இல்லை 30%க்கும் அதிகமாக கரண்ட்டை உற்பத்தி பண்ணி கொடுக்கறது இந்த ஜாப்ரோசிஷியா பவர் பிளான்ட் தான். அது ரஷ்யாவோட கண்ட்ரோலில் இருக்கிறதுனால ஜெலன்ஸ்கி ஒரு ரெக்வஸ்ட்டை வைக்கிறாரு, நீங்கள் வந்து நிலங்களையும் கொடுக்க அதாவது ரஷ்யா கிட்ட இருந்து எங்களுக்கு வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அட்லீஸ்ட் இந்த ஜாப்ரோசிஷியா பவர் பிளான்ட்டையாவது எங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா உக்ரைனுக்கு அது ரொம்பவும் ஒரு தேவையான ஒரு விஷயம். அது இல்லைன்னா உக்ரைனோட மக்கள் கண்டிப்பாக எலக்ட்ரிசிட்டிக்காக மற்ற நாடுகளை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும்ன்ட்டு இதை நெகோசியேஷன் டீலில் சேர்க்க சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் வந்து அந்த இடத்துல ஒரு நெகோசியேட்டராக இருந்தீங்கன்னா, ஓகேப்பா ஜெலன்ஸ்கி இதை கேட்குறாப்புல, நீ என்ன பண்ணுற? சரி புதின் அதை கேட்குறாப்புல, நீ இதை என்ன பண்ணுற? இப்படி ஒரு பேச்சுவார்த்தை தானே அந்த இடத்துல நடந்திருக்கும். ஆனால் அமெரிக்கா அந்த இடத்துல வச்ச ட்விஸ்ட் என்ன தெரியுமா? நிலத்தை ரஷ்யா வச்சுக்கிட்டோம், சரி அப்போ ஜாப்ரோசியா பவர் பிளான்ட் அது எங்களுக்கு வருமா? அதுதான் கிடையாது, அதை நான் வச்சுக்கிறேன். என்னையா சொல்கிறீங்க? அதே தான் இப்போ நடந்திருக்கு. ஜாப்ரோசியா பவர் பிளான்ட்ன்றதை உக்ரைன் கிட்ட இருந்து அமெரிக்கா வாங்குறதுக்கான அந்த பேச்சுவார்த்தைகள் இப்போ தொடங்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். அதாவது பவர் பிளான்ட் உக்ரைனோடது, அதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு அமெரிக்காவோடது, அங்கே உற்பத்தி பண்ணக்கூடிய மின்சாரம் அமெரிக்காவோடது. என்னதான் இது எல்லாமே உக்ரைனுக்குள்ள இருந்தாலும் கம்ப்ளீட்டாக அதோட மெயின்டெனன்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷன் கண்ட்ரோல் அமெரிக்காவோட வசம் கொடுக்கப்பட போகுது. அப்படி கொடுக்கப்பட்டுச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டியை அவங்க யூரோப்புக்கு பாஸ் பண்ணுவாங்க. யூரோப்புக்கு பாஸ் பண்ணுறதை சும்மா பண்ண மாட்டாங்க, மல்டிபிள் ப்ரைஸஸ் அதுக்கு வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெலன்ஸ்கியோட கவர்மெண்ட் இப்போ சைன் பண்ண போகிற அந்த ஒரு டீல்னால உக்ரைனோட மின்சாரம் உக்ரைனோட நாட்டில் உற்பத்தி பண்ணி அதை உக்ரைனுக்கே விற்க போகிறாங்க, அதை உக்ரைனும் காசு கொடுத்து வாங்க போகிறாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு நாடு பல பேரோட ஒரு பேச்சை கேட்டு சொந்தமாக தன்னோட நாட்டுக்கு என்ன தேவைன்றதை சிந்திக்க முடியாமல் மற்ற நாடுகள் சொல்றதையே கேட்டுட்டு இருந்தாங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க விரிக்கக்கூடிய வலையில எப்படி விழுவாங்கன்றதுக்கு உதாரணமாக இந்த இடத்துல உக்ரைன் மாறிட்டு இருக்காங்க. இது மட்டும் ஜஸ்ட் ஒரு இன்சிடென்ட் கிடையாது. இந்த ஒரே ஒரு இன்சிடென்ட்டை வச்சு நான் இப்படி பேசல. ஆயுதங்கள் கொடுக்கறப்பெல்லாம் வாங்கி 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 குவிச்சுட்டு பல பில்லியன் டாலர்ஸ் அங்கேருந்து வந்தப்போ அதையும் வாங்கி வச்சுட்டு கேட்குற இடத்தெல்லாம் சைன் பண்ணிட்டு இருந்தப்போ அவங்க யாரும் சும்மா கொடுக்கல. நான் திரும்பவும் சொல்கிறேன், யார் யாருக்கு உதவி பண்ணாலும் அதில் ஒரு காரணம் இல்லாமல் பண்ண மாட்டாங்க. அதில் இந்த உக்ரைனுக்கு வந்த உதவிகள் இந்தாப்பா நீ வச்சுக்கோ, நீ நல்லா இருன்னு சொல்லிட்டு யாரும் அவங்க மனசார கொடுக்கல, எல்லாம் கடனுக்கு தான் கட்டிட்டு இருந்தாங்க. என்ன இந்த ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா ஒரு ரூபா கொடுத்துட்டு அந்த இடத்துல லட்ச ரூபாய் வசூல் பண்ண பார்க்குறாரு, வசூல் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஸோ உக்ரைன் கூடிய சீக்கிரத்தில் எலக்ட்ரிசிட்டினாலையும் பெருசாக அடி வாங்க போகிறாங்க. இது இந்த இடத்துல ஒரு தெளிவான விஷயமா மாறுது. இதுக்கு அடுத்த ஒரு மேஜரான ஒரு பிரேக் த்ரூ பாயிண்ட் என்னன்னு பார்த்தோன்னா, கர்ஸ்க் பேட்டில் இந்த உக்ரைனோட வீரர்களுக்கு உயிர் பிச்சை கொடுக்கணும்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களுக்கும் ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சுல்ல. அதில் ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படக்கூடிய விதமாக நேற்று நடந்த ஒரு பேட்டில் 180க்கும் அதிகமான உக்ரைன் வீரர்கள் ரஷ்யாவால் பிடிக்கப்பட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க கொல்லப்பட்டாங்களா இல்லை உயிரோடு பிடிக்கப்பட்டாங்களான்ற செய்தி வெளியில் வரல. ட்ரோன் ஃபுட்டேஜஸ் இல்லை அங்கேருந்து வரக்கூடிய சில லோக்கல் ஃபுட்டேஜஸ்லாம் பார்த்தோன்னா சிவிலியன் உடையில நார்மலாக அங்கே இருக்கக்கூடிய ரஷ்ய மக்கள் மாதிரி அங்கிருந்து வெளியே முன்னேற முயற்சி பண்ண சில நபர்களை நிறுத்தி ரஷ்ய படைகள் அந்த இடத்துல விசாரிக்கிறாங்க. அவங்க கிட்ட ஆயுதங்கள் கிடையாது, மிலிட்டரி யூனிஃபார்ம் கிடையாது, ஆனால் அவங்க ரஷ்யர்களும் கிடையாது. ஏன்னா ரஷ்யர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு ஃப்ளோவாக அவங்களால ரஷ்யன் மொழியில பதில் சொல்ல முடியல. ஸோ இதனால சந்தேகம் ஏற்பட்டு அவங்கள எல்லாரையும் அந்த இடத்துல ஸ்டாப் பண்றாங்க. இப்படி ஸ்டாப் பண்ண நபர்களோட எண்ணிக்கை மட்டுமே 180. இதில் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த 180 பேர்ல யாருமே உக்ரைனா இருக்க மாட்டாங்க. இப்போ ரஷ்யாவிலேயே நிறைய பேர் வந்து உக்ரைன் பேசுறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஃப்ளோவாக வந்து ரஷ்யன் லாங்குவேஜ்ன்றது தெரியாது. அப்போ அவங்களாம் வந்து உக்ரைனோட ஆட்களாக இருந்துருவாங்களா நீங்கள் கேட்கலாம். இந்த 180 நபர்கள் வரைக்கும் ஒரு இடத்துல பிடிச்சாங்கல்ல, அதில் ஒரே ஒரு பெண்கள் கிடையாது, அதில் ஒரே ஒரு குழந்தை கிடையாது, அதில் ஒரே ஒரு வயசானவங்க கிடையாது, யாருமே கிடையாது. பொறுக்கி வச்ச மாதிரி அத்தனை பேர் இந்த சர்வீஸ்மேன் சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு கேட்டகரியில் இருக்க மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. அதனால தான் இப்போ அத்தனை பேர் ரஷ்யன் நிறுத்தி வச்சிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் அவங்க உண்மையிலேயே உக்ரைனியர்களாக இருந்து இந்த இடத்துல ரஷ்யாவோட கையில் மாட்டியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக பிரிசனர் ஆஃப் வார் இன்னும் ஏறிக்கிட்டே போகும், இதோட எண்ணிக்கை இன்னும் கூடிக்கிட்டே போகும். இந்த F-16 பொறுத்த வரைக்கும் இப்போ ஹாட்டான டாப்பிக்காக இல்லை ஒரு பெரிய டாப்பிக்காக மாறிட்டு இருக்கிறது இதுதான். இந்த கிளைமை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம ரஷ்யாவோட கிளைமை பார்த்துருவோம். ஏன்னா அதுக்கப்புறம் அதை நம்ம பிரேக் டவுன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ரஷ்யாவோட கிளைம் என்னன்னா, சுமி ரீஜனில் ஃபார்வர்ட் பொசிஷன்ஸில், ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், ரஷ்யாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்த வந்து ஆர்டிலரி யூனிட்ஸை ரஷ்யா பிரஷன் ஸ்ட்ரைக் மூலயமா அந்த இடத்துல தூக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இதையும் தாண்டி ரஷ்யாவோட ஃபார்வர்ட் பொசிஷன்ஸ் மேலே, ஏன்னா இந்த கர்ஸ்க்கு அடிக்கணும்னா உக்ரைனோட விமானங்கள், அது பாம்பர் விமானமாக இருந்தாலும் சரி இல்லை நார்மல் அட்டாக் ஏர்கிராஃப்டாக இருந்தாலும் சரி, அது ஃப்ரண்ட் லைன் ஒட்டி போயாகணும். பின்னோக்கி இருந்து செலுத்தணும்னா அவங்க கிட்ட அதுக்கு தேவையான அந்த ஆயுதங்கள்ன்றது கிடையாது. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட விமானங்களும் கிடையாது, இல்லை வெஸ்டர்ன் மேட் விமானங்கள் சரி இருந்தாலும் அதுக்கான ஆயுதங்கள் கிடையாது. அப்படி இருக்கப்போ அமெரிக்காவில் கொடுக்கப்பட்டிருக்க ஜேடாம்ஸ் அது மட்டும் இன்னும் நிறைய ஸ்டாண்ட் ஆஃப் வெப்பன்ஸ் அவங்க யூஸ் பண்ணணும்னா அட்லீஸ்ட் ஃப்ரண்ட் லைன்ல இருந்து இன்னும் கொஞ்சம் தூரத்துலையாவது போயாகணும். அப்படி போயிருக்கப்போ ரஷ்யாவோட S-400ன்றது இந்த பெல்கராட் ரீஜனில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விமானத்தை ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ட்ராக் பண்ணி முடிச்சு 160வது கிலோமீட்டரில் இது எங்கேஜ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த எங்கேஜ்மெண்ட் பாயிண்ட்ன்றது உக்ரைனோட சுமி ரீஜனில் டீப்பர் பகுதிகளில் நடந்திருக்கு. இது ரஷ்யாவோட ஒரு கிளைம். S-400 பயன்படுத்தி இதை சுட்டு வீழ்த்திட்டாங்கிறது. ஆனால் இதுக்கு சப்போர்ட்டிங் எவிடன்ஸாக ரஷ்யாவால் எதுவும் கொடுக்கப்படலை. ஆன்லைனில் இன்டர்நெட்டில் தேடி பார்த்த வரைக்கும் 2 கிளிப் கிடச்சிருக்கு. ரெண்டுமே சுமி ரீஜனில் எடுக்கப்பட்டிருக்கதான் ஜியோ லொகேஷன் வெரிஃபை பண்ணி முடிச்சிட்டாங்க. இந்த 2 வீடியோஸ்லையும் பார்த்தோன்னா ஒன்றுத்தில் இந்த F-16 ரொம்ப லோ ஆல்டிடியூடில் இந்த மெனுவர் பண்ணுறதுக்கு திடீர்னு அதோட டாப் ஆங்கிளை ரீச் பண்ணுறதுக்கு ஒரு டேர்ன் ஒன்று எடுக்கும்ல, அந்த மாதிரி ஒரு வீடியோ கிடச்சிருக்கு. இன்னொரு வீடியோ வந்து நீங்கள் எல்லாருமே ரொம்ப அதிகமாக பார்த்துருப்பீங்க. இதே சுமி ரீஜனில் மரங்களை ஒட்டி பறக்கிற மாதிரி ரொம்ப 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 லோ ஆல்டிடியூடில் ஒரு F-16 விமானம் பறக்கிற மாதிரி. இது ரெண்டுமே ஒரே விமானம் தான். இந்த விமானம் தான் சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சுன்ற இந்த ஒரு கேள்வி மட்டும்தான் இப்போ இருக்குது. ஆக்சுவலாக நார்மலாக உக்ரைனோட F-16 விமானங்கள் இது வரைக்கும் பார்டர் கிட்ட இந்த அளவுக்கு வந்ததில்லை. அப்படியே வந்தாலும் இது வரைக்கும் உக்ரைனோட எந்த ஒரு விமானமும் இந்த ஒரு லோ ஆல்டிடியூட்ல பறந்ததில்லை. ரெண்டே ரெண்டு சினாரியோவில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு மெனுவரை பண்ணுவாங்க. ஒன்று, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட எவேஷன்ல இருந்து அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ரேடார் சிக்னல்ஸ் நம்ம மேலே படக்கூடாது, இந்த ரேடார் கிட்ட இருந்து எப்படியாச்சும் நம்ம தப்பிக்கணும்னு ஒரு முடிவு எடுப்பாங்கல்ல, அப்போ இந்த மாதிரி மெனுவரை பண்ணுவாங்க. ரெண்டாவது என்னன்னா, உங்களோட விமானம் ட்ராக் பண்ணப்படுதுன்னு அந்த விமானிக்கு ஒரு வார்னிங் அடிக்கும்ல, அப்படி அடிக்க ஆரம்பிச்ச உடனே அந்த ரேடாரோட கண்கள்ல இருந்து நம்ம மறையணுன்றதுக்காக அவங்க இந்த மாதிரி ரொம்பவே லோ ஆங்கிளில் பறக்க ஆரம்பிச்சு, ரொம்ப லோ ஆல்டிடியூட்டில் பறக்க ஆரம்பிச்சாங்கன்னா அந்த ரேடாரில் அவங்க தெரிய மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு மெனுவரை எடுப்பாங்க. ஸோ இப்போ என்ன, இது எல்லா விஷயத்தையும் ஒன்னோட ஒன்று சேர்த்து பாருங்களேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி A50 AWACS பறக்கிறதா ஒரு செய்தி வந்துச்சு. 4 நாளைக்கு முன்னாடி A50 AWACSோட ரேடார் கிராஸ் சிக்னேச்சரை உக்ரைன் எடுத்திருந்தாங்க. எங்களோட எல்லையொட்டி அந்த விமானங்கள் பறக்குதுன்றது. உடனடியாக பார்த்தோன்னா உக்ரைனோட விமானங்கள் அவங்களோட பேசஸ்லேயே ரீலோகேட் பண்ணப்படுது. நான்காவது நாள் F-16 சுற்று வீழ்த்தப்பட்டுச்சுன்ற ஒரு செய்தி வருது. ஸோ இந்த இடத்துல A50 AWACS விமானம்ன்றது உள்ளே வந்தது. இந்த அளவுக்கு இன்புட்ஸை எங்கெங்கெல்லாம் அவங்களோட விமானங்கள் இருக்குது, இல்லை எந்த இடத்துல அந்த விமானங்கள் பறக்குன்றதை S-400க்கு தெளிவாக கொடுத்துருக்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு லோ ஆல்டிடியூட்ல பறக்கக்கூடிய எந்த ஒரு விமானத்தையும் S-400 மட்டும் இல்லை, மற்ற ஏவுகணைகளாக இருந்தாலும் டார்கெட் லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களால ட்ராக் பண்ண முடியாது. ஸோ இந்த இடத்துல வானத்தில் பறந்துட்டு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விமானத்தின் மூலிமா, அது A50 AWACSாக இருக்கணுன்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. Su-35 கூட இதே வேலையை பண்ணியிருக்க முடியும். ஆனால் இது அஃபிஷியல் கிளைமாக இப்போ ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் வச்சிருக்காங்க. இதுக்கான பதிலை உக்ரைன் தான் கொடுக்கணும். மேபி அவங்க அந்த இடத்துல அதை கொடுப்பாங்கன்றது ஒரு பெரிய சந்தேகமாக இருந்தாலும் வரப்போகிற நாட்களில் இதுக்கான பதில் நமக்கு கிடைக்கலாம். ஏன்னா கடைசியாக வந்து இந்த யுத்தம் முடிஞ்சதுக்கப்புறமா எத்தனை விமானங்கள் அவங்க இழந்திருக்காங்கன்ற மாதிரி சில டேட்டாஸ் எல்லாம் கிடைக்கும். ஏன் இவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி கொல்லப்பட்ட அமெரிக்க அதிபர் பற்றின சில ஃபைல்ஸே இப்போ வெளியில் வரப்போ உக்ரைனோட இந்த ஃபைல்ஸ் வெளியில் வராமலா போயிடும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து உங்கள் எல்லாருக்கே.